tamilnaduல neet தேர்வு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. இந்த neet தேர்வுல வந்து திமுக தொடர்ச்சியா அதுல வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அண்மையில கூட ஒரு அசம்பிளி பார்ட்டிஸ்ல எல்லாம் கூப்பிட்டு அவங்க ஒரு ரெசல்யூஷன் போட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள்ல tamilnaduக்கு பிஜேபி டெட் அகைன்ஸ்டா இருக்கு அப்படின்றத ஃபீல் பண்றாங்க. சோ உங்க அலையன்ஸ் இதுக்கு எப்படி பதில் சொல்வீங்க?
neet का इश्यू tamilnadu में बहुत बड़ा समस्या बना है।
देखिए, neet का इश्यू भी ये लोग ध्यान भटकाने के लिए खड़ा कर रहे हैं और delimitation का इश्यू भी ये लोग ध्यान भटकाने के लिए खड़ा कर रहे हैं।
மக்களின் கவனத்தை திசை திருப்புவதற்காக மட்டுமே neet delimitation போன்ற பிரச்சனைகளை திமுக பயன்படுத்துகிறது.
हम बैठकर चर्चा करेंगे और जरूरत पड़ेगी तो there will be a common minimum programme.
அதிமுகவுடன் நாங்கள் அமர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி இருவருக்கும் பொதுவான ஒரு கருத்து ஒத்திசைவு ஏற்படும். அதனால நீங்க பொதுவான கருத்து ஏற்பட்ட பிறகுதான் தேர்தல் இருக்கும். அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம்.